Group 4 tamililakkanam பார்த்துட்ருக்கோம். இப்போ பார்க்குறது இருபொருள் தரும் சொற்கள் பார்க்குறோம். ஆறு அப்படின்னா நதி, எண், வழி. நதினா ரிவர், நம்ம ஓடுற ஆறு. எண் அப்படின்னா நம்பர் 6, ஆறு. வழி அப்படின்னா பாதை. ஆற்றுனா வேண்டுவது எள், அந்த பழமொழியில் ஆறு அப்படிங்கிற பொருளுக்கு, சாரி, ஆறு அப்படிங்கிற சொல்லுக்கு வழி, பாதை அப்படிங்கிறது பொருள். திங்கள் அப்படின்னா நிலவு, நிலாவை குறிக்கும். அடுத்து மாதம், ஒரு திங்கள், ரெண்டு திங்கள் அப்படின்னு சொல்லுவோம். 2 மாதம் அப்படிங்கிறதுக்கு பதிலாக திங்கள் அப்படின்னு சொல்லுவோம். கிழமை வருது, வீக் டேஸில் வார நாட்களில் கிழமை, அப்படி கிழமையாக திங்கள் அப்படிங்கிற ஒரு கிழமை வருது. ஓடு அப்படின்னா மண் ஓடு, நம்ம வீடுக்கு மேலே போட்டிருக்க ஓடு, ஓட்டு வீடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மண் ஓடு, களிமண்ணால் செய்யப்படுற மண் ஓடு. ஓடுதல் அப்படிங்கிறது ரன்னிங். நகை அப்படிங்கிறது புன்னகை, சிரிப்பு ஒன்று. அடுத்து புன்னகைனா சிரிப்புன்னு சொல்லலாம். அடுத்து அணிகலன், நம்ம கோல்டு, சில்வர், தங்கம் வெள்ளியில் செய்கிற அணிகலன் நகை. வரி, பணமாக செலுத்துகிற வரி ஒன்று. எழுதும் வரி, லைன் பை லைனாக எழுதுகிறோம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வரிகள், லைன்ஸ் அப்படிங்கிறது. மொழி அப்படின்னா பேசும் மொழி அழகு, இனிமை தமிழ் மொழி. இனிமை தமிழ் மொழி அப்படின்னா இது தமிழ் மொழி அப்படிங்கிறது, மொழியில் தமிழ் மொழி, ஆங்கிலம் அப்படிங்கிற வர லாங்குவேஜ் ஒரு மொழி. இந்த பேசும் மொழி அப்படின்னா நம்ம யார் வேணாலும் என்ன லாங்குவேஜ் வேணாலும் பேசினாலும் நம்ம பேசுகிறோம் சொல்கிறோம் அப்படிங்கிறதே ஒரு மொழி தான். நம்ம சொல்கிறது அப்படிங்கிறதே மொழி, மொழிதல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மொழி. மொழிதல் அப்படின்னா நம்ம சொல்கிறது, நம்ம பேசுகிறது அழகாக இருக்குது, நம்ம சொல்கிறது அழகாக இருக்குது அப்படிங்கிற சொல்கிற மீனிங்கில் இந்த மொழி அப்படிங்கிறது வருது. மொழிதல் அப்படிங்கிறது, இந்த மொழிங்கிறது லாங்குவேஜஸ். நடை அப்படின்னா நடக்கும் நடை, நம்ம நடக்கிற நடை ஒன்று. அடுத்து வந்து அடுக்கு மொழி நடை, அதாவது நம்ம பேசிகிட்டே இருக்கும்போது இவங்களோட மொழி நடை நல்லா இருக்கு இல்லையா அப்படின்னு சொல்லுவோம். அந்த அவங்க அடுக்கி அடுக்கி பேசுகிற அந்த மொழி நடை, அந்த பேசுகிற விதம் நடை. இந்த நடை அப்படிங்கிறது விதம், நடந்து கொள்ளும் விதம், பேசும் விதம் அப்படிங்கிறது இந்த நடை. இது நம்ம நார்மலாக நடக்கிற நடை, வாக்கிங். அடுத்து சொல் அப்படின்னா சொல்கிறது, எழுத்துகள் தொடர்ந்து பொருள் தரும் சொல். சொல் அப்படின்னா நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது நீ சொல்லு நான் சொல்லு அப்படிங்கிறோம் இல்லையா, அது இந்த சொல் அப்படிங்கிறது இது ஒரு சொல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. எழுத்துகள், எழுத்துகள் இது தனித்தனி எழுத்துகள் தொடர்ந்து வந்து ஒரு சொல், எழுத்து சொல் இலக்கணத்தில் பார்க்குறோம் இல்லையா, அது மாதிரி. நட அப்படின்னா நாற்று நட. நாற்று நட அப்படின்னா நம்ம நாற்று நட்டு வைக்கிறோம் இல்லையா, அந்த நட, நட்டு வைத்தல் அப்படிங்கிற அந்த நடை. இது மெதுவாக நட, இது ஒரு வாக்கிங், இந்த நடை மாதிரி தான் இதுவும். அடுத்து வழக்கு. வழக்கு அப்படின்னா பேச்சு வழக்கு, நம்ம பேசுகிற மொழிநடை அப்படின்னு சொல்லுவாங்க. பேசுகிற விதம். இப்போ விதம்லேயே நிறைய வருது பாருங்கள். வழக்கு அப்படின்னா இதான்ப்பா வழக்கம் அப்படிங்கிற சொல்கிறது. இந்த வழக்கு வந்து நீதிமன்றத்தில் போடுற வழக்கு, வாதாடுதல் இந்த மாதிரி வர்றதுக்கான வழக்கு. விளக்கு அப்படின்னா எரியும் விளக்கு தெரியும். கதையை விளக்கு, ப்ரீஃபாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறது இந்த விளக்கு. இது நம்ம எரியிற விளக்கு. படி அப்படின்னா பாடத்தை படிக்கிறது, ரீட் பண்ணுறது. இது மாடிப்படி, ஸ்டெப்ஸு. அடுத்து கல், கல் எரிதல், கல் எரிதல் அதாவது கல் பாறையிலேருந்து வர சின்ன சின்ன அந்த கற்கள் சொல்கிறோம்னே அந்த கல் இது. இது கல்வி கல். இந்த கல்ங்கிறது கற்றல் இல்லைன்னா கல்வி, கல்வி அப்படிங்கிறது கல்வி கல். மாலைனா ஈவினிங், அந்தி மாலை. இது பூ மாலை. இது இடினா மின்னலோட வர இடி. இன்னொன்று வந்து இடிக்கிறது. இது மின்னலோட வர இடி ஒன்று, இது வந்து இடிக்கிறது, ஒருத்தர் ஒருத்தர் இடிக்கிறது, இல்லைன்னா மாவிடிக்கிறது, இந்த மாதிரி சொல்லலாம். அடுத்து நூல், தையல் நூல், ஊசியில் கூப்பிட்ற தையல் நூல். அடுத்து புத்தகத்தை வந்து நூல்னு சொல்லலாம். தாமரை ஒரு பூன்னு சொல்லலாம். மலர், தாமரை அப்படின்னு தாவுகின்ற மான் அப்படின்னு சொல்லலாம். இதை ரெண்டையும் பிரித்து மறைனா மான், தாமரை தாவுகின்ற மான் அப்படின்னு சொல்லுவாங்க சேர்த்து. பலகை, மரப்பலகை, பல கைகள், பல கைகள் அப்படிங்கிறத பலகை அப்படின்னு சொல்லலாம். பலகை, மரப்பலகை. ஆறுதலை, ஆறுதலை அப்படின்னா ஆறுதல், உங்களுக்கு நான் ஆறுதல் சொல்லிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறோம்னே அந்த தேற்றுதல், அந்த ஆறுதல் ஒன்று. ஆறு தலைகள் ஒன்று, 6 ஹெட்ஸ் அப்படின்னு ஆறு தலை, நம்ம மனித தலைகள் எல்லாம் ஆட்டு தலை, அந்த மாதிரி ஏதோ ஒன்று. மாமரம், மர வகை, மாமரம் மர வகை. இன்னொன்று பெரிய மரம். இப்போ இந்த தாமரையை பிரித்து படித்த மாதிரி மாமரம், பெரிய மரம். எதிர்ப்பால், எதிர்ப்பால், எதிர்ப்பால் அப்படின்னா எதிர்பாலினம், மேல் ஃபீமேல், அந்த மாதிரி ஆப்போசிட் பாலினம் அப்படிங்கிறது. இன்னொன்று எதிர்ப்பு, மறுத்து கூறுறது. நான் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறேன், அந்த எதிர்ப்பால், உன்னோட எதிர்ப்பால் தான் நமக்கு சண்டை வருது அப்படின்னு சொல்கிற மறுத்து கூறுதல், அந்த எதிர்ப்பால். மெய் அப்படின்னா உண்மை ஒன்று, உடம்பு. மெய்னா உண்மையாக பேசுறது, இன்னொன்று வந்து மெய்க்கு அர்த்தம் உடம்பு. ஆழி கடல், மோதிரம், ஒரு பொருள் கடல், இன்னொன்று மோதிரம். பார்னா உலகம் ஒன்று, பார் உலகம், இன்னொன்று பார் வந்து நம்ம பார்க்கறது, கண்ணால் பார்க்கறது. அடுத்து திரு, திரு அப்படிங்கிறது மரியாதைக்காக நம்ம யூஸ் பண்ணுற அந்த வார்த்தை, அடைமொழி. இன்னொன்று வந்து செல்வம் அப்படிங்கிறது வரும். அலை அப்படின்னா கடல் அலை ஒன்று, அலைதல் அலைஞ்சு திரியறான் பாரு அப்படிங்கிற அந்த அலைச்சல், அந்த அலை ஒன்று. ஆடு அப்படின்னா விலங்கு, ஆடு ஒன்று. நடனம் டான்ஸ் ஆடுறது ஒன்று, ஆடு. நுதல், இது நு ஓகேங்களா, நுதல், நுதல்னா நெற்றி, இன்னொன்று புருவம்னு சொல்லலாமா. நம்ம நெற்றியை மட்டும் எனக்கு தெரியும், ஆனால் புருவம்னு சொல்லலாமா. நகைனா சிரிப்பு, புன்னகை பார்த்தோம் இல்லையா, அது மாதிரி வெறும் நகைனாலும் சிரிப்பு, அணிகலன். நம்ம பார்த்துட்டோமா?
ஆமாம், நகை ஆல்ரெடி பார்த்துட்டோம். அடுத்து கிளை. கிளைனா சுற்றம், சுற்றம்னா உறவினர்கள். கிளைனா சுற்றம், உறவினர்கள். இன்னொரு மீனிங் வந்து மரக்கிளை, நம்ம மரத்தில் வர கிளை. கோடு அப்படின்னா தந்தம், யானைகிட்ட இருக்க தந்தம்க்கு வந்து கோடுன்னு சொல்லுவோம். இன்னொன்று இங்கே வந்து கொம்பு, இந்த மரக்கிளையில் வர கொம்பு அப்படின்னு சொல்லலாம். தலைனா நம்மளோட தலை, மனிதர்கள் சிரம், தலை ஒன்று முதன்மை, தலைமை பண்பு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, முதன்மை பண்பு, அந்த இதுக்கு தலை அப்படிங்கிறது. நிறை, நிறைங்கிறது ஒரு எடைக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். நிறைனா எடைன்னு அர்த்தம், வெயிட்டு. சால்பு அப்படின்னா நிறைவான அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு சால்பு அப்படிங்கிற மீனிங், முழுமையான அந்த மாதிரி நிறை, நிறைந்த அப்படிங்கிறது சால்பு. கலை அப்படின்னா அழகு, எந்த லை வந்திருக்குன்னு பாருங்கள், நடுவுலா. அப்போ கலைனா அழகு. பயிரில் உள்ள புல், களை எடுக்க போகிறாங்கன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வயலில் உள்ள நெற்பயிர்களுக்கு இடையே இருக்கிற சின்ன சின்ன புல்களை களை எடுக்கிறது. அடுத்து உடுக்கை அப்படின்னா ஆடைன்னு ஒரு பொருள், இன்னொன்று வந்து இசைக்கருவி. இசை அப்படின்னா சம்மதம், இசை அப்படின்னா இசைந்தான் அப்படின்னா சம்மதம். இன்னொன்று சங்கீதம். இன்னொன்று வந்து நம்ம செய்யுளில் வரும்போது புகழ் அப்படிங்கிற ஒரு மீனிங்கும் இருக்குது, இசைக்கு புகழ்ங்கிற மீனிங் இருக்குது. அடுத்து நம்ம ஏதாவது தெரிஞ்சிட்டோம்னா கண்டினியூ பண்ணிக்கலாம். இதோட இப்போ இவ்வளோ தான்.